போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி, ஏழாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை T N P S C பல்வேறு தலைப்புகள்ல நம்ம சிறப்பான முறையில வழங்க போறோம். அதே மாதிரி நிறைய திட்டங்கள் தொடர்பாகவும் நிறைய கேள்விகளும் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். எல்லா மாணவர்களும் சிறப்பான முறையில சூப்பரா பதில் சொல்றீங்க. பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் நிறைய பேர் அதே மாதிரி நீங்க கமெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். உங்களுக்காக தான் நான் சொல்றேன், சரிங்களா? இந்த கேட்கிற கேள்விகளுக்கு பதிலா சொல்லும் போது உங்களுக்கு மனசுல அப்படியே பதியும். போட்டித் தேர்வுகள்ல T N P S C எக்ஸாம்ல கேள்வி கேட்கும் போது ஈஸியா நீங்க அந்த பதிலுக்கான ஆன்சரை என்ன பண்ணலாம், ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். டைம் மிச்சமாகும், எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்றது. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் பதில் சொல்லுங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் செய்தித்தாள்களில் இடம்பெற்றது மற்றும் சரிங்களா? ஆரம்பிக்கலாம். இந்த தினம் முதல் பாயிண்ட் பாருங்கம்மா. தமிழக செய்திகள். தமிழக செய்திகள்ல நெல்லையில் சூரிய மின்சக்தி தகடு உற்பத்தி ஆலை. சரி, நெல்லை மாவட்டம் அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்டம். சரிங்களா? திருநெல்வேலி மாவட்டம் கங்கை கொண்ட சரி கங்கை கொண்டான் சிப்காட் வளாகத்தில் ரூபாய் மூவாயிரத்தி எட்நூறு கோடியில் அமைக்கப்பட்டுள்ள டிபி டிபி அப்படின்னா டாடா பவர் சோலார் நிறுவனத்தில் சூரிய மின்சக்தி தகடு உற்பத்தியை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? என்ன பாக்குறோம் அப்படின்னா, டாடா நிறுவனத்திற்கு, டாடா பவர் நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு சூரிய மின்சக்தி தகடு உற்பத்தி ஆலை இந்தியாவுல தமிழ்நாட்டுல எங்க கங்கை கொண்டானில் திறக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அது அமைந்துள்ள மாவட்டம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். சரிங்களா? சோலார் செல் மற்றும் மாடல், அதாவது சூரிய மின்சக்தி தகடு உற்பத்தி தொழிற்சாலையானது இந்தியாவிலேயே மிகப்பெரியதாகும். சரி, பரப்பளவின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கங்கை கொண்டானில் திறக்கப்பட்டுள்ள இந்த ஆலையானதுதான் இந்தியாவிலேயே மிகப்பெரியது சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய மொத்த பரப்பளவு எவ்வளவுன்னு பாருங்க, முன்னூத்தி பதிமூன்று ஏக்கரில் அமைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய உற்பத்தி திறனின் அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஜிகாவாட் ஆகும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சிப்காட் அப்படிங்கறத நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். சொல்லும் பார்க்கலாம். சிப்காட் அப்படிங்கிறது கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும்போது இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த சிப்காட் உருவாக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் செவன்டி ஒன். சரியா? இந்த சிப்காட்டோட முதல் இண்டஸ்ட்ரியல் பார்க் தொழில் பூங்கா தொடங்கப்பட்ட இடம் ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டையில நைன்டீன் செவன்டி த்ரீயில் சரி நைன்டீன் செவன்டி த்ரீல தொடங்கப்பட்டது. சரிங்களா? அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துல இந்த சிப்காட் வளாகம் அமைந்துள்ள ஒரு முக்கியமான ஒரு இடம் கங்கை கொண்டான். கங்கை கொண்ட சோழபுரம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அது எங்கமா இருக்குது? கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல அகழ்வு ஆராய்ச்சி பணிகள் நடைபெறும். அது கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டம். இங்க பாக்குறது கங்கை கொண்டான். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? இந்த நிறுவனத்தின் மூலம் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கப்படும். அதே மாதிரி அந்த மொத்த வேலை வாய்ப்பில் எண்பது சதவீதம் பேர் யாரா இருப்பாங்களா? பெண்கள். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம், கவனமா இருக்கு. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா?
அடுத்ததாக அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான செய்தி. எப்பவுமே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டே இருக்குது, செய்தித்தாள்ல வந்துகிட்டே இருக்குது, கவனமா இருங்க. ஓகேவா? பாருங்க, இஸ்ரோவின் அடுத்த திட்டங்கள். நம்ம ஏற்கனவே இஸ்ரோ வந்துட்டு எதிர்கால திட்டங்கள் அப்படிங்கிற பேர்ல நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சந்திராயன் திட்டம், ககன்யான் திட்டம், சமுத்திராயன் திட்டம், சுக்ராயன் திட்டம், நிசார் செயற்கைக்கோள், அது மாதிரி நிறைய பார்த்திருக்கோம். இது இப்போ ஏன் பாக்குறோம் அப்படின்னா, இன்றைய செய்தித்தாள்ல மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரானது அமைச்சர் என்பவர், ஓகேவா, ஒரு முக்கியமான மூன்று திட்டங்களை எப்போ செயல்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டை அறிவித்தார். சரிங்களா? அதனால நம்ம திருப்ப மறுபடியும் நம்ம பார்க்க போறோம் என்னென்ன திட்டங்கள் எந்த ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சந்திராயன் சந்திராயன் போர் சந்திராயன் போர் திட்டமானது வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு விண்ணில் ஏவப்படும் என்று தற்போது மத்திய அறிவியல் மற்றும் தொழில் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கும் ஜிதேந்திர சிங் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? சந்திராயன் அப்படின்னா அந்த பேக்ரவுண்டை நம்ம லைட்டா ஞாபகம் வச்சுக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சந்திராயன் அப்படிங்கிறது நிலாவிற்கான ஆராய்ச்சி திட்டம். அதுல மூன்று திட்டங்கள் இதுவரைக்கும் செயல்படுத்திருக்காங்க. சந்திராயன் ஒன், சந்திராயன் டூ, அடுத்து சந்திராயன் த்ரீ. சந்திராயன் ஒன்னு எப்பமா அனுப்புனாங்க? உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம நடத்த நடத்த சில விஷயங்களை ஏற்கனவே நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கிறோம். அதை நான் மறுபடியும் சொல்றேன் அப்படின்னா மனசுக்குள்ள லைட்டா சொல்லி பாருங்க. அப்படி சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு போட்டித் தேர்வுகள்ல எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்து போது அந்த டென்ஷன் ப்ரெஷர்லாம் வராது. ஈஸியா ஸ்மூத்தா நீங்க ஆன்சர் பண்ணலாம். சரியா? அந்த டைம் வந்து நீங்க மிச்சம் பண்ணிக்கலாம். பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட்ல ஒரு கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு அதுல மிச்சம் முடிக்கிற டைமை சரி தமிழுக்கோ அப்புறம் அதிகமா யோசிக்கக்கூடிய மேக்ஸுக்கோ இந்தியன் பாலிட்டிக்கோ நீங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதுக்குதான் இந்த மாதிரி பழைய விஷயங்களை நம்ம லிங்க் பண்ணி திருப்பி திருப்பியும் கேள்வி கேட்டு நம்ம போறது. சில பேர் நினைக்கலாம் என்னடா இவர் திருப்பி திருப்பி ஏற்கனவே சொன்னதை சொல்றாரு அப்படின்ட்டு. ஓகேவா? கவனமா இருங்க. நோக்கம் எனக்கு உங்களுக்கு பிராக்டிஸ் ஆகணும், அதற்காக தான். சரிங்களா? சரி, சந்திரன் ஒன்னு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, சரிங்களா, எப்ப அனுப்புனாங்க? அக்டோபர் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி அனுப்பப்பட்டது. உலகத்திலேயே சரிங்களா முதல் முறையாக எந்த அமைப்பு நிலாவில் தண்ணீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கண்டுபிடித்தது என்பதுனா இந்தியா தான். இந்தியாவின் இஸ்ரோ, இஸ்ரோவின் திட்டம் சந்திராயன் ஒன்னு. ஓகேவா? அடுத்து சந்திராயன் டூ அப்படிங்கிறது ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அனுப்பப்பட்டது. இந்த திட்டம் தோல்வியில் முடிவடைந்தது. ஜஸ்ட் மிஸ்ல தோல்வியில் முடிவடைந்தது. விக்ரம் லேண்டரும் பிரக்யான் ரோவரும் அனுப்புனாங்க. இந்த விக்ரம் லேண்டர் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டை இழந்து, சரியா, நிலா பக்கத்துல வரும்போது கட்டுப்பாட்டை இழந்து கீழே டம்முன்னு கீழே விழுந்துச்சு. அந்த விழுந்த இடத்துக்கு மத்திய அரசு வச்ச பேரு திரங்கா பாயிண்ட். சரியா? மூவர்ண கொடி முனைன்னு சொல்லுவாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து சந்திரயான் த்ரீ வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது. எப்பமா? ஜூலை போர்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வெற்றிகரமாக அனுப்பப்பட்டது. அப்போது இஸ்ரோவின் தலைவராக இருந்தவர் சந்திரயான் த்ரீல கேரள மாநிலத்தை சேர்ந்த எஸ் சோம்நாத் அவர்கள். சரிங்களா? இதுல அனுப்பப்பட்ட விக்ரம் லேண்டர் சரியா வெற்றிகரமாக முதல் முறையாக நிலாவின் தென்பகுதியில் மென்மையான தரையிறக்கம், சாஃப்ட் லேண்டிங்கை மேற்கொண்டாங்க. சரிங்களா? அப்படி தரையிறங்கிய இடத்திற்கு மத்திய அரசு வச்ச பேர் என்ன பேருமா? சிவசக்தி. சரியா? சிவசக்தி. கவனம் பாருங்க. ஆப்ஷன்ல ஓம் சக்தி, பராசக்தின்னு ஏதாவது ஒண்ணு கொடுத்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவாங்க. கவனம் பாருங்க. சிவனும் சக்தியும் சிவசக்தி. கவனமா இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி தான் இந்த விக்ரம் லேண்டர் நிலாவுல வெற்றிகரமாக தரை இறங்கியது. சரிங்களா? அந்த தரை இறங்கிய ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி என்ன தினமா? தேசிய விண்வெளி தினம், நேஷனல் ஸ்பேஸ் டேயாக அறிவிச்சுக்கிறாங்க. இப்படி மூன்று திட்டங்களை இஸ்ரோ வந்து செயல்படுத்தி இருக்கிறாங்க நிலாவை ஆராய்வதற்காக. சரிங்களா? அதுல சந்திரயான் போர் திட்டமானது எந்த ஆண்டு அனுப்பப்படும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு. சரி, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சந்திரயான் போர் திட்டத்தின் சிறப்புகள் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் பார்க்கலாம். சரிங்களா? சந்திரயான் போர் திட்டம் குறைந்தது இரண்டு தனித்தனியான heavy lift L V M three rocket, ஞாபகம் வச்சுக்கோங்க, எல் வி எம். சரியா? லான்ச் வெஹிக்கிள் மார்க் த்ரீன்னு சொல்லுவாங்க. இந்த எல்விஎம் த்ரீ தான் எதுல பயன்படுத்தப்பட்டது? சந்திரயான் த்ரீல பயன்படுத்தப்பட்டது. சரியா? இந்த H L V M three அப்படிங்கிறது ககன்யான் திட்டத்தில் பயன்படுத்தப்பட உள்ளது. ஹெச் ஃபார் ஹியூமன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த இரண்டு தனித்தனியாக ஹெவி லிஃப்ட் எல்விஎம் ராக்கெட்டுகளை ஏவுவதை உள்ளடக்கியது சந்திரயான் போர் திட்டம். சரிங்களா? இவை அந்த பயணத்தின் போது ஐந்து வெவ்வேறு கூறுகளை சுமந்து சென்று பூமியின் சுற்றோட்ட பாதையில் நிலைநிறுத்தம் நிலைநிறுத்தம் செய்யப்படும். எத்தனைமா? ஐந்து வெவ்வேறு கூறுகளை சுமந்து சென்று பூமியின் சுற்றோட்ட பாதையில் நிலைநிறுத்தம் செய்யப்படும். இந்த சந்திரயான் போர் திட்டமானது சந்திரனின் மேற்பரப்பில் இருந்து மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, சந்திரயான் த்ரீல நிலாவுல என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன கனிம வளங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்வதற்காக அனுப்பப்பட்டது. சரிங்களா? இந்த சந்திரயான் த்ரீல என்ன பண்றாங்கன்னா, ஓகேவா, அதாவது இந்த விண்கலங்களை அனுப்பிட்டு அங்க இருக்கிற சில சாம்பிள்ஸ், சரிங்களா, அந்த கனிம வளங்கள் தொடர்பான அந்த மாதிரிகளை சேகரித்து மீண்டும் பூமிக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டது. அதான் சந்திரயான் போரோட சிறப்பம்சம். அடுத்து சந்திரயான் போர் பணியானது நிலவில் ஓர் இந்தியர் தரையிறங்குவதற்கான அடிப்படை தொழில்நுட்ப திறன்களை அடைவது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து ககன்யான் திட்டத்தின் மூலமாக விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்ப போறோம். அதே மாதிரி நிலாவிலையும் யாரை இறக்க வைக்க போறோம்? இந்தியர்களை நிலாவில் தரையிறக்கம் சரியா செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு முன்னோட்டமாக இந்த சந்திரயான் போர் ஆனது இருக்கும். ஓகேவா? அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக பாருங்கம்மா, பின் இது பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பும் சந்திரயான் போர். ஓகேவா? ரெண்டாயிரத்தி நாற்பதில் நிலவில் மனிதர்களை தரையிறக்க வேண்டும் என்ற இந்தியாவின் இலக்கை நோக்கிய அடுத்தபடியாக இது பார்க்கப்படுகிறது. அப்போ இந்தியா நிலாவில மனிதர்களை அனுப்புவதற்கு எந்த ஆண்டை இலக்கா வச்சிருக்காங்க? டுவெண்ட்டி ஃபார்ட்டி. கவனமா இருங்க, விட்டுறக்கூடாது. சரிங்களா? அதுக்கு முன்னோட்டமாக சந்திரயான் போர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சந்திரயான் போர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்ல விண்ணில் செலுத்தப்பட உள்ளது.
அடுத்து நம்ம நிறைய வாட்டி பார்த்த ககன்யான் திட்டம். சரி, ககன்யான் திட்டம் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் இஸ்ரோவின் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? இந்த திட்டம் பாருங்க, இந்திய விண்வெளி வீரர்களை பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட விண்கலத்தில் பூமியின் தாழ்வான சுற்றோட்ட பாதைகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு சரி செவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக சென்று விண்வெளியில் சரிங்களா அழைத்து சென்று மீண்டும் பத்திரமாக பாதுகாப்பாக திருப்பி அழைத்து வரும் ஒரு திட்டம் தானே திட்டம் ககன்யான் திட்டம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அறிவிக்கப்பட்டது ககன்யான் திட்டம், மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்லும் திட்டம். இந்த திட்டம் சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது இந்த வருஷம் சரிங்களா செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்தாப்புல சமுத்திராயன் திட்டம். சரியா, சமுத்திராயன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மூன்று விஞ்ஞானிகளை நீர்மூழ்கி கப்பலில் கடலில் ஆறு ஆறாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு அழைத்து சென்று ஆராய்ச்சி நடத்தும் ஒரு திட்டம். சரிங்களா, கவனமா இருங்கம்மா. சமுத்திராயன் திட்டமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் பதினெட்டாம் ஆண்டு தான் அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? இந்த சமுத்திராயன் திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு அடியில் ஆறு கிலோமீட்டர் அல்லது ஆறாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு ஒரு மூன்று நபர்களை விஞ்ஞானிகளை அழைத்து சென்று கடல் தொடர்பான ஆராய்ச்சிகளில் ஈடுபட வைக்கும் ஒரு திட்டம். சரிங்களா? இந்த திட்டம் எப்ப செயல்படுத்தப்பட உள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ககன்யான் திட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சமுத்திராயன் திட்டம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சந்திராயன் போர் திட்டம். கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களாமா? அடுத்து போலாமா? அடுத்து அறிவியல் தொழில்நுட்பத்துல அடுத்து முக்கியமான ஒரு செய்தி, ரஷ்யா ரஷ்யாவின் விண்வெளி ஆய்வு மைய தலைவர் நீக்கம். சரிங்களா? நம்ம சந்திரயான் த்ரீ அனுப்பணும்ல, எப்போ? July fourteen twenty twenty three. இஸ்ரோவின் இந்த திட்டத்திற்கு போட்டியாக நம்ம வந்து தென் துருவத்துல தரையிறக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம். அந்த திட்டத்திற்கு போட்டியாக ஆகஸ்ட் மாசத்துல, ஓகேவா, கொஞ்சம் அனு நம்ம லேட்டா அனுப்பி, ஓகேவா, ஜூலைல நம்ம அனுப்பணும். ஆகஸ்ட் மாசத்துல ரஷ்யாவின் விண்வெளி ஆய்வு மையமானது போட்டியாக லூனா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை அனுப்புனாங்க. அந்த திட்டம் தோல்வியில் முடிவடைந்தது. சரிங்களா? அந்த அந்த தோல்விக்கு சரியா இவர் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு ரஷ்யாவின் விண்வெளி ஆய்வு மைய தலைவர் சமீபத்துல பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். என்ன திட்டம் என்னங்கிறத பார்க்கலாம். பாருங்க, நிலவின் தென் துருவத்திற்கு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக லூனா டுவெண்ட்டி ஃபைவ் விண்கலத்தை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அனுப்பிய ரஷ்யாவின் முயற்சி தோல்வியில் முடிவடைந்தது. சரிங்களா? இதனை அடுத்து ரஷ்ய விண்வெளி ஆய்வு மைய தலைவர் சரியா யூரி போரிஸ்னோ, சரியா யூரி போரிஸ்னோ விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய சாரி முதல் நபர். சரியா, உலகிற்கு உலகிலே பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு சென்ற முதல் நபர் யூரி காகரின். சரியா, அவரும் ரஷ்யாவை சேர்ந்தவர். இங்க பாருங்க, தற்போது ரஷ்ய விண்வெளி ஆய்வு மையத்தின் தலைவராக இருப்பவர் யூரி போரிஸ்னோ. அவர் தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ரஷ்யாவுல போக்குவரத்து அமைச்சராக இருக்கிற திமித்ரி பகனாவ், சரிங்களா, இந்த ராஸ்காஸ்மோஸ் அந்த அமைப்பின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நமக்கு விண்வெளி ஆய்வு தொடர்பான தலைமை அமைப்புக்கு என்ன பேரு? இஸ்ரோ. சரியா, ISRO, Indian Space Research Organisation. அதே மாதிரி ரஷ்யாவின் தலைமை விண்வெளி ஆய்வு நிலையத்திற்கு என்ன பேர் அப்படின்னா, அமைப்பிற்கு என்ன பேரு? ராஸ் காஸ்மோஸ் அல்லது ராஸ் காஸ்மோஸ் சொல்லுவாங்க. சரிங்களா?
ஆர்ஓஎஸ் சிஓஎஸ் எம்ஓஎஸ் இதுதான் ரஷ்யாவின் அந்த விண்வெளி தொடர்பான தலைமை அமைப்பு. சரிங்களா? அந்த அமைப்புல தான் சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. அதை நம்ம இப்ப ரீசெண்டா பார்த்துட்டு இருக்கோம். இங்க பாக்குறது லூனா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது நிலாவிற்கான ஆராய்ச்சி திட்டம், தோல்வியில் முடிவடைந்த திட்டம். எந்த நாடு, எந்த நாட்டிற்கானது? ரஷ்யா. அதே மாதிரி நிலாவை ஆராய்வதற்கு வெற்றிகரமாக ஒரு திட்டம் அனுப்பப்பட்டது ஜப்பான் நாட்டினால். அந்த திட்டத்தை என்ன பேருமா? ஸ்லிம் திட்டம். ஸ்லிம், எஸ் எல் I am அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜப்பான் அனுப்பிய ஒரு திட்டம். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு விளையாட்டு செய்தி, சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள். ஓகேவா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சார் இந்த ஒலிம்பிக் போட்டிகள் அப்படிங்கிறது மூன்று வகைப்படும் பொதுவாக. ஒன்னு சம்மர் ஒலிம்பிக்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா வின்டர் ஒலிம்பிக்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாரா ஒலிம்பிக்ஸ் போட்டி. சரிங்களா? இந்த கோடைகால ஒலிம்பிக் போட்டி அப்படிங்கிறது சாதாரண நிலப்பரப்பில் நடைபெறும். அந்த வின்டர் ஒலிம்பிக்ஸ் அப்படின்னு சொல்ல குளிர்கால ஒலிம்பிக் போட்டியானது இந்த பனிக்கட்டி பனி பிரதேசங்களில் நடத்தப்படும். பாரா ஒலிம்பிக்ஸ் அப்படிங்கிறது மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு ஒலிம்பிக் போட்டி. இங்க நம்ம பார்க்க போறது கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள். சரியா? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற இடம் டோக்கியோ. ரெண்டாயிரத்தி இருபதில் நடைபெற வேண்டியது கோவிட் நைன்டீன் காரணமாக இந்த போட்டியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்றது. கவனமா இருக்கு. இந்த போட்டியில தான் கோடைகால ஒலிம்பிக் வரலாற்றிலே இந்தியா அதிகபட்சமாக ஏழு பதக்கங்களை வென்றது. One one plus two plus four. சரி, ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, நான்கு வெண்கல பதக்கத்தை வென்றது இந்தியா இந்த ஒலிம்பிக் போட்டியில தான். அடுத்தவள ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல கடந்த ஆண்டு நடைபெற்றது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் அந்த இடத்துல அடுத்த ஒலிம்பிக் போட்டி நடைபெற உள்ளது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பேன் நகரில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற உள்ளது. இது எதற்காக இன்றைய செய்திகள்ல வந்தது அப்படின்னா, அமெரிக்க அதிபர் நாற்பத்தி ஏழாவது அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இப்போ என்ன சொல்லுது, ஆணாக பிறந்தவர் அல்லது பெண்ணாக பிறந்தவர் அவங்கள பாத்தீங்கன்னா அடுத்த வேற இன்னொரு ஜெண்டராக உருமாற்றம் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க முடியாது அப்படின்னு ஒரு புதுசா ஒரு சட்டத்தை கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. சரியா? அதனாலதான் இது வந்து நியூஸ்ல வந்துச்சுமா, கவனமா இருங்க. ஏன்னா அடுத்த ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற உள்ளது. சரிங்களா? அதே மாதிரி இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி நடத்துவதற்கு விண்ணப்பம் பண்ணியிருக்கிறாங்க. அதையும் நீங்க மறந்துடாதீங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக இந்தியன் ஜியாகிரபி தொடர்பான ஒரு பழைய செய்தி, ஆனா புதிய செய்தி, கவனமா இருங்க. சிந்து நதிநீர் ஒப்பந்தம். சரி, அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எப்போ கையெழுத்தானது, ரீசெண்டா ஏன் நியூஸ்ல வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பாருங்க, இண்டஸ் பேக்ட் அப்படின்னு சொல்ற சிந்து நதிநீர் ஒப்பந்தமானது இந்தியாவிற்கும் நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தானுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி கையெழுத்தானது. ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, சிந்து நதியை ஓகேவா, அதோட கிளை நதிகளை சமமாக பங்கிட்டுக் கொள்வதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தத்துல யாரெல்லாம் கையெழுத்து போட்டாங்க அப்படின்னா, அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேருவும் பாகிஸ்தானில் பிரதமர் அதிபராக இருந்த முகமது ஆயுப் கானும் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார்கள். இதுவும் கேட்கலாம், கவனமா இருங்க. சரிங்களா? உலக வங்கி இந்த ஒப்பந்தத்தின் போது மூன்றாவது சாட்சியாக இதில் ஒப்பமிட்டது. ஞாபகம் வச்சுக்கோங்க, யார் வந்திருக்கிறா? உலக வங்கி. கவனமா இருங்க. இதன்படி சிந்து ஆறானது அதன் துணை ஆறுகளும் இரண்டு கூறுகளாக பிரிக்கப்பட்டது. சரியா? சிந்து நதியானது அவருடைய துணை ஆறுகள் இரண்டு கூறுகளாக, இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு சிந்து, ஜீலம், ஜனாப் ஆகிய மூன்றும் சரிங்களா மேற்கு பகுதி ஆறுகள். சரியா? மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி ஆறுகள் சொல்லிட்டு ரெண்டு பிரிவுகள் இருக்குது. அதுல சிந்து, ஜீலம், ஜனாப் அப்படிங்கிறது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். அது கிழக்கு பகுதியில் இருக்கிற ஆறுகள் எவை அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பாருங்கம்மா, அடுத்த பாயிண்ட், பியாஸ், சட்லஜ், ராவி ஆகிய மூன்றும் கிழக்கு பகுதி ஆறுகள் எனவும் பிரிக்கப்பட்டது. சரியா? இதுல இதன்படி கிழக்கு பகுதி ஆறுகளின் நீரை சரியா முழுக்க பயன்படுத்த இந்தியாவிற்கு உரிமை வழங்கப்பட்டது. அப்ப சிந்து நதியில இந்தியாவிற்கு வழங்கப்பட்ட கிளைகள் எதெல்லாமா? பியாஸ், சட்லஜ், ராவி. ஓகேவா? மேற்கு பகுதி ஆறுகளின் அந்த நீரை முழுமையாக பயன்படுத்த பாகிஸ்தானிற்கு உரிமை வழங்கப்பட்டது. சரியா? தற்போது கவனமா இருங்க, ஜல்சக்தி துறை அமைச்சராக, சரியா, தற்போது ஜல்சக்தி துறை அமைச்சராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்பூஷன் சௌத்ரி அவர்கள். இது ஏன் வந்து அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. அதுல சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதாவது தேவையில்லாம நிறைய நீங்க வந்து தண்ணீரை பாகிஸ்தான் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஜல்சக்தி துறை அமைச்சராக இருக்கிற ராஜ்பூஷன் அந்த சௌத்ரி என்பவர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரா உபரியாக இருக்கிற நேரம் மட்டும் தான் நம்ம கோடை காலத்துல பாகிஸ்தான் கொடுக்கிறோம். சரிங்களா? அந்த ஒப்பந்தத்தின் படி தான் நம்ம கொடுக்கிறோமே தவிர சும்மா தேவையில்லாம கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி செய்தியில வந்தது. வந்ததுனால அந்த ஒப்பந்தம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்தியா ரீசெண்டா அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை மறு ஆய்வு செஞ்சு, சரியா, அந்த ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு ஒரு நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறாங்க. அதனாலையும் இந்த ஒப்பந்தம் ஏற்கனவே செய்தியில் வந்தது, கவனமா இருக்கு. சரிங்களா? அப்ப சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நைன்டீன் சிக்ஸ்டில கையெழுத்தானது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் அந்த நதியை பங்கீடு செய்வதற்காக. ரொம்ப முக்கியமானது. இந்தியாவிற்கு எந்தெந்த கிளைகள், பாகிஸ்தானிற்கு எந்தெந்த கிளைகள், அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது யாரு, எல்லாமே திருப்பியும் ஒரு வாட்டி பாருங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் அடுத்து முக்கியமான ஒரு தேசிய செய்தி, தேசிய செய்தியுடன் தொடர்புடைய சர்வதேச செய்தி பாருங்கம்மா. இந்தியாவில் ஐநா பொது சபை தலைவர். சரிங்களா? இந்தியாவிற்கு ஐநாவின் எழுபத்தி ஒன்பதாவது அமர்வின் பொது சபை தலைவர், சரியா, பிலமன் யாங். சரியா? பிலமன் யாங் என்பவர் கேமரூன் நாட்டை சேர்ந்தவர். இதுவும் நம்ம கடந்த வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? பிலமன் யாங் வருகை புரிந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இவர் பதவியேற்ற, சரிங்களா, எந்த வருஷமா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐநாவின் பொது சபை தலைவராக, யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளியோட பிரசிடென்டாக கேமரூன் நாட்டை சேர்ந்த பிலமன் யாங் பதவியேற்றார். சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதவியேற்ற இவர் கேமரூன் நாட்டை சேர்ந்தவர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஜி டுவெண்டி மாநாட்டை இந்தியா நடத்திய போது ஆப்பிரிக்க ஒன்றியம் இதன் புதிய உறுப்பினராக சேர்க்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த கேமரூன் நாட்டிலிருந்து ஐநா பொது சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிலோமன் யாங் இருந்த போதுதான் இந்தியா பதினெட்டாவது எத்தனாவதுமா பதினெட்டாவது ஜி டுவெண்ட்டி மாநாட்டை நடத்தினாங்க. அந்த மாநாட்டின் போது புதிய உறுப்பினராக இடம்பெற்றது யாருமா? ஆப்பிரிக்க ஒன்றியம். அந்த பகுதியை சேர்ந்த நாடுதான் கேமரூன். அந்த நாட்டை சேர்ந்தவர் தான் யாருமா? பிலமோன் யாங். சமீபத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்திருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முர்மு அவர்களையும் அவங்க சந்திச்சு பேசிட்டு இருந்தாங்க. நீங்க அதை எல்லாத்தையும் எல்லாருமே நியூஸ் பேப்பர் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அப்படி சர்வதேச தலைவர்கள் யாராச்சும் இந்தியாவுக்கு வந்திருந்தாங்கன்னா அவங்க யாரு, என்ன பின்னணி, எதற்காக வந்தாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாம். இந்தியன் பாலிட்டி தொடர்பான செய்தி, நீதிபதிகளின் சம்பளம். சரிங்களா? ஏழாவது ஊதிய குழுவின் செவன்த் பே கமிஷன் அவருடைய தலைவர் யாருமா? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஏ கே மாத்தூர். இந்த நீ அந்த ஊதிய குழுவானது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை பொதுவாக உருவாக்கப்படும். தற்போது செயல்பாட்டில் உள்ளது ஏழாவது ஊதிய குழு. சரிங்களா? அதன் தலைவராக இருந்தவர் ஏ கே மாத்தூர். இந்த ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் சரிங்களா ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் உயர்த்தப்பட்ட நீதிபதிகளின் சம்பள விவரங்கள் பின்வருமாறு. சரி, தற்போது நீதிமன்றங்கள் இருக்கிற நீதிபதிகள், தலைமை நீதிபதிகளுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, Chief Justice of the Supreme Court of India, அவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க? மாசத்துக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி உயர் நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதிகளுக்கு சம்பளம் ரெண்டரை லட்சம் ரூபாய், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மாசத்துக்கு. சரிங்களா? அதே மாதிரி உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்றங்களின் நீதிபதி சம்பளம் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அப்போ உயர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம், உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி மற்றும் உயர் நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதிகளுக்கு தலா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், உயர் நீதிமன்றங்களின் நீதிபதிகளின் சம்பளம் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். சரியா? எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுகிறது? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல். இன்றைய தினம் எதற்காக செய்தியாளர் வந்ததுன்னா, எட்டாவது ஊதிய குழு வந்தா கூட இவங்களுக்கான சம்பளம் மறுபடியும் உயர்த்தப்படாது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால செய்தியில் வந்தது, கவனமா இருங்க. இதுல எக்ஸ்ட்ரா கண்டிப்பா தெரியக்கூடியது ஏழாவது ஊதிய குழு தலைவர் யாருமா? ஏ கே மாத்தூர். கவனமா இருங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு திட்டம், கடைசியாக தினம் ஒரு திட்டம். இன்றைய செய்தித்தாள்கள் இடம்பெற்ற ஒரு திட்டம் நமோ ட்ரோன் தீதி திட்டம். சரி, நமோ ட்ரோன் தீதி திட்டம் பிரதமர் நரேந்திர மோடியால் நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சரிங்களா வீடியோ கான்பரன்ஸ் மூலம் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. சரிங்களா? திட்டத்தின் பேர் என்னமா? நமோ ட்ரோன் தீதி திட்டம். பிரதமர் மோடி தொடங்கி வச்சாங்க. தொடங்கி வைத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழ் அரசாங்கம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு கோடி செலவிடும். இந்த பணத்தில் சரி ஒதுக்கப்பட்ட தொகையில பதினைந்தாயிரம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ட்ரோன்கள் வழங்கப்படும், ஆளில்லா விமானங்கள் வழங்கப்படும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டு வரையிலான மூன்று ஆண்டுகளில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இந்த பதினாயிரம் ட்ரோன்களை வழங்கி நிலையான வணிகம் மற்றும் வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்யும் நோக்கில் இந்த திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மகளிர் சுய உதவி குழு இருக்காங்கல்ல, அங்க இருக்கிற உறுப்பினர்களுக்கு ஒரு பதினைந்தா பதினைந்தாயிரம் குழுக்களுக்கு அந்த ஆளில்லா விமானங்களை இலவசமாகவே மத்திய அரசு கொடுக்குறாங்க. அந்த ட்ரோன்களை எதற்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய திட்டங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? விவசாய திட்டத்துல அந்த ட்ரோன்களை பார்த்தீங்கன்னா அந்த மருந்துகளை தெளிப்பதற்கு அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு பயன்படுத்தி வாடகைக்கு விட்டு அதிலிருந்து கிடைக்கிற வருமானத்தை இந்த மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கிற உறுப்பினர்கள், பெண் உறுப்பினர்கள் பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கலாம். அதற்கான திட்டத்தை என்ன பெருமா? நமோ ட்ரோன் தீதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. சரிங்களா? இந்த நமோ ட்ரோன் தீதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் நாற்பத்தி நான்கு பெண்களுக்கு ட்ரோன்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதுதான் செய்தியில் இடம்பெற்றது. அதனாலதான் அதோட பேக்ரவுண்ட் மொத்தமா நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இதுதான் இன்றைய தினத்திற்கான தினம் ஒரு திட்டம். எல்லா திட்டங்களும் முக்கியம். அதுல பெண்களுக்கு ஏதாச்சும் திட்டங்கள் ஒதுக்கி இருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டமா இருக்கும், கவனமா இருக்கும். சரிங்களா? ஆரம்பிக்கலாமா இன்றைய தினத்திற்கான கேள்விகள்? முதல் கேள்வி, சரியா? நமோ ட்ரோன் தீதி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? எத்தனை மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அந்த இலவச அந்த ஆளில்லா விமானங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அது கூட போனஸா என்னன்னு எழுதிக்கோங்க. தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு எங்கு, யாரு முதல்வராக இருந்த போது, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இது போனஸா இரண்டாவது கேள்வியா வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்த கேள்வி, ஏழாவது ஊதிய குழுவின் தலைவர் யார்? இது வந்து மூன்றாவது கேள்வி வச்சுக்கோமா. நான்காவது கேள்வியாக, தற்போது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி, நீதிபதிகள், உயர் நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதி, நீதிபதிகள் எவ்வளவு சம்பளம் மாதந்தோறும் வழங்கப்படுகிறது? ஓகேவா? இது அடுத்த கேள்வி வச்சுக்கோமா. நெக்ஸ்ட் அடுத்து முக்கியமானது ஐநா பொது சபை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகேவா? இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானது? அதே மாதிரி அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட இரண்டு நாடுகளின் தலைவர்கள் யார்? சரியா? அதை வந்து ஐந்தாவது கேள்வி வச்சுக்கோமா. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கோடைகால ஒலிம்பிக் போட்டி எந்த நகரில் நடைபெற உள்ளது? அது எத்தனையாவது கோடைகால ஒலிம்பிக் போட்டி? சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்த கேள்வி, சமுத்திராயன் திட்டம், ககன்யான் திட்டம், அதே மாதிரி சந்திரயான் போர் திட்டம், இந்த மூன்று திட்டங்களும் எந்த ஆண்டுகளில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் என்ன தெரிஞ்சிருக்கான ஆறாவது கேள்வி. கடைசியாக முக்கியமான ஒரு கேள்வி, தமிழ்நாட்டின் முதல் சிப்காட் வளாகம் எங்கு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அதான் என்ன தெரிஞ்சிருக்கான கடைசி கேள்வி. சரிங்களா? எல்லா கேள்விகளுக்கும் முறையான அளவுல கரெக்டா சரியா பதில் சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதை எக்ஸ்ட்ரா சொல்லி பாருங்க. எக்ஸ்ட்ரா சொல்லும் போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நாலேஜ் வரும், ஈஸியா மனசுக்குள்ள பதியும், எதுவுமே குழப்பிக்க வேண்டியது கிடையாது. இந்த டைம்ல எக்ஸாம் ஹால்ல உட்காந்து நம்ம எக்ஸாம் எழுதும் போது. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.